ஜபலோ நேமிநாத பகவான் கி ஜெய். தமிழ்நாட்டின் அனைத்து சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவிகர் அவர்களுக்கு எங்களுடைய பூர்ண ஆசீர்வாதங்கள். நம்மளுடைய தமிழ்நாட்டில் நாம் எல்லோரும் கூட ரொம்ப குறையான குறைந்த சமுதாயமாக உள்ளோம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதிகளிலும் கூட எல்லா இடத்துலையும் கூட நம்ம சமண சமுதாயம் வளர்ந்துருக்குது, வாழ்ந்துருக்கிறாங்க. பழமையான நம்மளுடைய சமண சமயத்தினுடைய எண்ணற்ற மாமுனிவர்களும் மாதாஜிகளும் பல அறப்பள்ளிகளில் தங்கி பல்வேறு சமூக தொண்டு, ஞான தியானங்கள், தவங்கள் எல்லாம் புரிந்துள்ளார்கள். அப்பேற்பட்ட நமது பாரமிக பாரம்பரியமிக்க அருகர் திருமேனிகள் மற்றும் கல்வெட்டுகள் ஆங்காங்கே மலைகள், குன்றுகள் உள்பட்ட புராதன சின்னங்கள் எல்லா இடத்துலையும் உள்ளன. குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் பெரும்பாலான சமண தடயங்கள் உள்ளன. இதில் குறிப்பாக அரிட்டாப்பட்டியில் உள்ள நமது சமண தொல்லியல் சின்னங்களுக்கு தற்போது டாஸ்டன் நிறுவனத்தின் சுரங்கம் அமைக்கப்படுவதாக வரும் தகவல் மிகவும் வருத்தமாக உள்ளது. அது நம்முடைய மனசை திரும்பி திரும்பி அச்சுறுத்தலாக ஆகவும் உள்ளது. இதனை கருத்தில் எடுத்துக்கொண்டு நாம் எல்லோரும் கூட முயற்சிகளை எடுக்க வேண்டும். அது தடுத்து நிறுத்த வேண்டும். அதனால் வரக்கூடிய நாளை இருபத்தெட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு அளவில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அவருடைய அலுவலகம் ஒட்டியபடி அந்த அவரை எதிரே கடற்கரை ரயில் நிலையம் எதிரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நட நடத்த அகிம்சை நடை அவங்க தலைமையில் நடைபெற உள்ளதால் அவங்க ரொம்ப முயற்சி எடுத்து எல்லாரையும் கூட அங்கே வர சொல்லியிருக்கிறாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கூட வரணும், அது சேர்ந்துக்கணும். அந்த கூட்டத்தில் சேர்ந்து நாம் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். அந்த சின்னங்களெல்லாம் பாதுகாக்க நாம் எல்லாம் போராடணும். ஏன்னா இது நம்மளுடைய ஜெயின சமுதாயத்தின் பொக்கிஷம் மட்டும் அல்ல, நம்ம பாரத தேசத்தினுடைய பொக்கிஷம், நம்ம தமிழ்நாட்டினுடைய பெரிய பொக்கிஷம் இதை. இது இதற்காக நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் கூட ரொம்ப முயற்சிகள் எடுத்துக்கொண்டுள்ளது. அதனால் நாம் எல்லோரும் கூட அரசாங்கத்துக்கு கூட ஒத்துழைச்சி இந்த ஆர்ப்பாட்டம் செய்து இதை நிறுத்தணும். நிறுத்தி நம்ம இந்த பொக்கிஷத்தினை காப்பாட வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இப்போ வந்து வந்துள்ளது. அதனால் அதிகபட்ச அதிகபட்சமாக ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு ஒன்று சேர வேண்டும் என்று நான் எல்லோருடைய இடத்திலும் அன்புடனும் நல்ல மனதோடனும் நான் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள், ஆசீர்வாதங்கள்.